Vaa Thamizha Vaa, ஒரு கை பார்ப்போம் வா, Vaa Thamizha Vaa, உலகை ஆள்வோம் வா.
makeup பண்ணி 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 நீங்கள் காசு செலவு பண்ணி உங்களுக்கு makeup பொருள் விற்றவங்க பணக்காரங்களா இருப்பாங்க. makeup பொருள் வாங்க நீங்கள் மணி தானே லாஸ் பண்ணியிருக்கீங்க, அதை தான் நாங்கள் தப்புன்னு சொல்கிறோம்.
வித்தவன் பணக்காரன் ஆயிட்டா வாங்கினவன் ஏழை ஆயிட்டாங்கிறீங்க.
மெட்டர்னிட்டி முடிச்சுட்டு நான் ஆஃபீஸ் போகும்போது ஏன் இவ்வளோ டல்லாக இருக்கீங்க, நீங்கள் ரொம்ப டேன் ஆயிட்டீங்க அப்படி இப்படின்னு சில நேமிங் லேபிள் பண்ணாங்க. ஏன்னா வந்து ஒரு உமன்ஸ் டே வரும்போது நம்ம போகலாம், எல்லாரும் போய் ஸ்பெண்ட் பண்ணலான்னு போனோம். போயிட்டு கடைசியில் செவன் தௌசண்ட் காசு செலவானது மட்டும் இல்லைங்க சார், தேமல் வந்துடுச்சு.
நீங்கள் எல்லாருமே fashion ஐ நோக்கி தான் நகர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கீங்கிறாங்க. நீங்கள் இன்றைக்கும் வந்து பல் விளக்குறதுக்கு ப்ரஷ்ஷில் தானே விளக்குறீங்க, ஏன் வேப்பங்குச்சியை பயன்படுத்துறீங்க அப்படின்னு அவங்க உங்களை கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் பவுடர் யூஸ் பண்ணுறீங்க, சோப் யூஸ் பண்ணுறீங்க, குழந்தைகளுக்கு தேவையானதெல்லாம் யூஸ் பண்ணுறீங்கிறாங்க.
சார், அவங்க சொன்னபடியே போனாலும் நீடுன்னு ஒன்று இருக்குல்ல சார். நம்ம பிராண்டை நோக்கி போகக்கூடாதுன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். ஸோ இந்த பிராண்டை தான் நான் யூஸ் பண்ணணும், இப்படி இருந்தால் தான் வந்து எனக்கு ஒரு க்ரோ வருது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை தான் நாங்கள் வந்து வேணான்னு சொல்கிறோம். ஸோ இந்த பிராண்டை நான் யூஸ் பண்ணால் ஒரு இதாக தெரியுறேன்.
சார் அப்படி பார்த்தாலும் அம் அந்த அம்மா வச்சிருக்க பொட்டு கூட ஸ்டிக்கர் பொட்டு தான் சார். ஏன் அவங்க வந்து சந்தன பொட்டு வைக்கல சார் கீழே?
இன்னைக்கு
அந்த லாஸ்ட்ல இருக்கிறார்ல சொன்னாங்க, பிராண்டை நம்பி போகாதீங்க அப்படின்னு சொன்னார். அவர் கட் கையில் கட்டியிருக்கிற வாட்ச், அவர் கையில் போட்டிருக்கிற அந்த கோல்டு செயின், வேஷ்டி, ஷர்ட், அங்கே இருக்கிற வாட்ச், ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டியுமே ஒரு ஒரு பிராண்ட் இருக்குது சார்.
என் ஃப்ரெண்ட் எடுத்துக்கோங்க, அவன் ஐடியில் ஒர்க் பண்ணுறான். அவன் வீட்டுக்கு போனேன்னு வைங்களேன், பத்து பதினஞ்சு ஸ்லிப்பர் இருக்கும். நான் ஏதோ ஃபேமிலியில் இருக்கிற எல்லா மெம்பர்ஸ் வந்திருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்கன்னு நினச்சி உள்ளே போய் பார்த்தா அவன் மட்டும்தான் இருப்பான். என்னடா வெளியே நிறைய ஸ்லிப்பர்ஸ் இருக்குது, ஷூஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தா நான் தானே வாங்கியிருக்கேன் அப்படின்னு கே சொல்லுவான். ஸோ எல்லாம் எதில் வாங்கியிருக்கான்னா இஎம்ஐயில் வாங்கியிருக்கான். ஸோ ஒரு ஒரு தேவையில்லாத ஒரு பிராண்டிங் எல்லாமே. அந்த ஷூவோட வேல்யூ பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபா. அது என்ன பிராண்டுன்னு தெரியல, எனக்கு பேர் கூட தெரியாது. அந்த மாதிரி அவன் வேல்யூ சொல்லும்போது எனக்கு பகீருங்கும், எதோடா பண்ணுற அப்படிங்கும்போது அவனோட சேலரியில் சேலரியை விட அதிகமாக அவன் ஸ்பெண்ட் பண்ணுறது அந்த பிராண்டிங்காக. ஸோ அந்த மாதிரி போக கூடாதுன்னு தான் நாங்கள் சொல்கிறோம்.
makeup அப்படின்னா ஒரு கல்யாணத்தன்னைக்கு கல்யாண பொண்ணு வந்து அந்த ஆரம் வச்சுக்கிறதோ, பூ அழகாக பண்ணிக்கிறதோ, கையில் மருதாணி வச்சுக்கிறதோ, அவங்க சொன்னால் ஆர்டிஃபிஷியலாக இல்லை, இயற்கையாக. அப்போ ஏன்னா அப்போ வந்து இவ்வளோ makeup ப்ராடக்ட்ஸ் கிடையாது, இவ்வளோ ப்ராடக்ட்ஸ் கிடையாது, இவ்வளோ பிராண்ட் கிடையாது. அவங்கவுங்க வீட்டில் என்ன இருக்கோ ஒரு குங்குமத்தை கரைச்சி கையில் வச்சுப்பாங்க. அதுதான் அப்பா உள்ள ஒரு மருதாணியாக இருந்தது. இப்போ வந்து கோன் போட்டுக்கிறோமே, மெகந்தி ஃபங்க்ஷனோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. வீட்டில் உள்ள பொருளை வச்சு கல்யாண பொண்ணு அலங் அந்த ஒரு இடத்துல ஒரு பொண்ணு அலங்காரமாக இருக்கானா அந்த பொண்ணுக்கு கல்யாணம், அந்த பொண்ணுக்கு ஒரு புனித நீராட்டு விழா, அந்த இடத்துல அவ யூனிக்காக தெரிவா. இதுதான் பண்ணிக்கிட்டாங்க பசங்க. அப்பயுமே நீட்டமாக ஒரு ஒரு ஒயிட் ஒயிட் வேஸ்ட்
கல்யாணம், காது குத்து இந்த மாதிரியான தேவைகளுக்கு மட்டும்தான் நம்ம வந்து makeup போட்டுட்டு இருந்தோம்.
அந்த அந்த டைம்ல பண்ணி இன்னைக்கு எல்லாருமே எல்லா டைம்லையுமே அதை பண்ணிக்கிறாங்க. makeup பண்ணி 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 நீங்கள் காசு செலவு பண்ணி உங்களுக்கு makeup பொருள் விற்றவங்க பணக்காரங்களா இருப்பாங்க. makeup பொருள் வாங்க நீங்கள் மணி தானே லாஸ் பண்ணியிருக்கீங்க, அதை தான் நாங்கள் தப்புன்னு சொல்கிறோம்.
வித்தவன் பணக்காரன் ஆயிட்டா, வாங்கினவன் ஏழை ஆயிட்டாங்கிறீங்க.
இப்போ பிரச்சனை என்னன்னாங்க சார், ஒரு நார்மலாக ஒரு ரெண்டு மாடு வச்சு பால் கறந்து விட்டு ஊற்றிட்டு இருக்கிறவங்களோட பொண்ணு கேட்குது, நான் வந்து கொரியன் லாங் கொரியனோட இதை நான் வந்து ஃபாலோ பண்ணணும், கல்ச்சரை ஃபாலோ பண்ண போகிறேன். அவங்க கேட்குற ட்ரெஸ்ஸஸ் வந்து ஒன்று இங்கே வந்துட்டு பார்த்தா thousand seven hundred thousand eight hundred. ஒரு நார்மல் ஒரு டிஷர்ட் வாங்கணும்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட். இது உங்களால் அஃபோர்ட் பண்ண முடியுது, நீங்கள் வாங்குறீங்க. பட் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி முடியாதவங்களை கூட இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க, அவங்கள அவங்கள ஃபோர்ஸ் பண்ண வைக்கிறாங்க, மற்றவங்களையும் வாங்க வைக்கிறதுக்கு ஃபோர்ஸ் பண்ண வைக்கிறாங்க. உங்களையும் ஒரு வேளை அப்படி தான் பண்ணியிருக்கோம், கல்ச்சர் அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கோம். நீங்கள் இன்னொருத்தவங்களுக்கு இன்ஃப்ளூயன்சராக இருக்கிறீங்கிறது தான் எங்களோட பிரச்சனை.
இவங்க பாதிக்கிறது இல்லாம மற்றவர்களுக்கும் இதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க.
வித் சைடு எஃபெக்ட்ஸோட வித் சைடு எஃபெக்ட்ஸோட என்ன
Sir
பின்னாடி கொடுங்க.
ஃபோர்ஸ் பண்ணாங்க, எனக்கு side effects ஆகியிருக்கு.
sir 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 sir
ஏன்னா வந்து நான் ப்ரெக்னென்சி முடிச்சுட்டு மெட்டர்னிட்டி முடிச்சுட்டு நான் மெட்டர்னிட்டி முடிச்சுட்டு நான் ஆஃபீஸ் போகும்போது ஏன் இவ்வளோ டல்லாக இருக்கீங்க, நீங்கள் ரொம்ப டேன் ஆயிட்டீங்க அப்படி இப்படின்னு சில நேமிங் லேபிள் பண்ணாங்க.
ம்
ஏன்னா வந்து ஒரு உமன்ஸ் டே வரும்போது நம்ம போகலாம், எல்லாரும் போய் ஸ்பெண்ட் பண்ணலான்னு போனோம். போயிட்டு கடைசியில் செவன் தௌசண்ட் காசு செலவானது மட்டும் இல்லைங்க சார், தேமல் வந்துடுச்சு. உங்களுக்கு செட் ஆகுது, நீங்கள் பண்ணுறீங்க, ஓகே. நீங்கள் இன்னொருத்தவங்களுக்கு இன்ஃப்ளூயன்சராக யூஸ் பண்ணி அடுத்தவங்களோட ஹெல்த்தை வந்து ஸ்பாயில் பண்ணாதீங்கிறது தான் உங்களுக்கு நல்லா இருக்கு, எனக்கு நல்லா இல்லை.
எல்லாருமே அதில் இருக்க நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் மட்டும்தான் பார்க்குறாங்க, அதில் இருக்க பாசிட்டிவ் பாயிண்ட்ஸுமே இருக்குது. For kind information, self care அவங்க சொன்னாங்க, ஹவுஸ் ஒய்ஃப்க்கு எதுக்கு செல்ஃப் கேர் அப்படின்னாங்க, அவங்களுக்கு எதுக்கு மே makeup செல்ஃப் கேர் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னாங்க. எங்கள் அம்மாவுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயராகவே ஸ்கின் டோன் மாறிட்டே இருந்தது. நான் செக் பண்ணுமா செக் பண்ணுமான்னாங்க. ஹவுஸ் ஒய்ஃபுங்கிறனால அவங்க பெருசாக கேர் எடுக்கல. அதுக்கப்புறம் தான் தெரிய வந்தது அவங்களுக்கு தைராய்டு இருக்குது, அதனால தான் அவங்க ஸ்கின் டோன் மாறுது. இதே செல்ஃப் கேர் இருக்குன்னா அங்கே போய் சொல்லும் போதே அவங்க சொல்கிறாங்க, ஃபுட் டயட் சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் டெய்லியும் ஜாக்கிங் போக சொல்கிறாங்க. இதெல்லாம் லேட்டர் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம அதுக்கு முன்னாடியே ஃபர்ஸ்ட்லேருந்தே அதை ஃபுல்லாக கேர் எடுத்துகிட்டு இருந்தோம்னா அதுக்கப்புறம் வயசானதுக்கு அப்புறம் வர எந்த பிரச்சனையும் தேவையே இல்லை. அது நம்ம முன்னாடியே ப்ரியாண்டாக ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம்னு தான் நான் சொல்ல வரேன்.
அழகுக்காக எதையும் செய்வேன்னு மெனக்கிடுவேன்னு சொல்கிற நீங்கள், உங்களுடைய இன்ஸ்பிரேஷன் யாரு?
மைக்கேல் ஜாக்சன் அண்ட் லே ட்வின்ஸ்னு சொல்லிட்டு ஃப்ரான்ஸில் இருக்காங்க.
இன்ஸ்பிரேஷன் வந்து எனக்கு நானே தான் சொல்லுவேன்.
என்னோட இன்ஸ்பிரேஷன் வந்துட்டு நயன்தாரா.
என்னோட இன்ஸ்பிரேஷன் வந்து பிளாக் Alien.
சார் என்னோட இன்ஸ்பிரேஷன் பார்த்தீங்கன்னா டிமோத்தி அண்ட் பிரியங்கா சோப்ரா.
சார் என்னோட இன்ஸ்பிரேஷன் பார்த்தீங்கன்னா ஷாருக் கான் சார் தான். ஸோ நான் ரெண்டு மூணு வாட்டி அவரை மீட் பண்ணியிருக்கேன் பர்சனலாக கூட. ஸோ மீட் பண்ண பண்ண அந்த வைப்பு, அந்த பர்சனாலிட்டி, அந்த fashion சென்ஸு, ஸோ அதை என்னை ரொம்ப இன்ஸ்பயர் பண்ணியிருக்கு. ஸோ அதனால் எனக்கு நல்லா ஆப்பர்ச்சுனிட்டிலாம் நிறையா கிடச்சிருக்கு. So it is good for me.
Sir என்னோட இன்ஸ்பிரேஷன் யாருன்னு பார்த்தீங்கன்னா டூ செட்ஸ் ஆஃப் பீப்புள். என்னை டிமோட்டிவேட் பண்ணுறவங்களும் என்னோட மோட்டிவேட்டரும் கூட. டிமோட்டிவேட் பண்ணுறீங்கன்னா என்னோட சுற்றி இருக்கவங்க, லைக் என்னோட சொசைட்டி, ஃபேமிலிஸ் அந்த மாதிரி சொல்லுவேன். ஏன்னா இந்த ஏஜில் குழந்தைங்க பிறந்துச்சுன்னா இப்படி தான் இருக்கணும், ஃபேமிலினா இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்ட்டு என்னை டிமோட்டிவேட் பண்ணாங்க. Even though I wanted to groom self groom myself அப்படின்னாலும் அவங்க வந்து இல்லை இது உனக்கு செட் ஆகாது, நீ இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. என்னோட மோட்டிவேட்டர் யாருன்னு சொன்னாக்கா நான் ஒர்க் பண்ணுற இடத்தோட டைரக்டர்.
அவங்க பேர் வந்து சோஃபியா. அவங்க நார்த் இந்தியன் தான். பட் தோ இருந்தாலும் பவானி இது வந்து உன்னை இப்படி சொல்கிறாங்கன்னா you don't have to be like that. If you like to do that you can do it. Self grooming is important அப்படின்னு சொல்லிட்டு என்னை மோட்டிவேட் பண்ணது அவங்க தான். அவங்களோட மோட்டிவேஷனில் தான் நான் இப்படி பண்ணிட்டு இருக்கேன்.
இவங்க என்னெல்லாம் உங்களை லேபிள் பண்ணி அசிங்கப்படுத்துறாங்க அதை சொல்லுங்க.
நான் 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 சொல்கிறேன் நான் சொல்கிறேன்.
வாங்க இப்போ வாங்க.
நாங்கள் என்ன வேலை செய்கிறோன்னு உங்களுக்கு தெரியாது, கரெக்டாக? நாங்கள் என்னென்ன பண்ணுறோன்னு உங்களுக்கு தெரியாது. ஒரு அசம்ஷன். இப்போ வந்து அவர் Tattoo Artist தெரியாமல் இருந்துச்சுன்னா ரோட்டில் அவர் போனான்னு சொல்லுவீங்க நீங்கள், அது மாதிரி பொறுக்கி மாதிரி போட்டு போகுது. இது ஃபர்ஸ்ட் விஷயம் சார்.
PORUKKI மாதிரி அதான் கேட்குறேன், என்னெல்லாம் உங்களை லேபிள் பண்ணி பிராண்ட் பண்றாங்க?
ஆமாம் சார். ஆ இது இது ஒரு ஜஸ்ட் பண்ணுறாங்க.
சார் இப்போ அவங்க சொன்னாங்க நாங்கள் தமிழ்
இன்னொரு விஷயம், இப்படி இருக்கிறவங்க விளங்க மாட்டாங்க, நார்மலாகவே விளங்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு அசம்ஷனுக்கு வந்துருவாங்க.
விளங்க மாட்டாங்க. சொல்லுங்க.
சார் இப்போ அவங்க சொன்னாங்க நாங்கள் தமிழ்நாட்டில் இருக்கோன்ட்டு. அப்போ நீங்கள் வேஷ்டி ஷர்ட்டை போட்டு வரலாம் இல்லையா? ஏன் நீங்கள் இல்லை நீங்கள் தானே சொன்னீங்க, அப்போ நீங்கள் தான் போட்டுட்டு வரணும். கீழே போட்டிருக்கவங்கள நாங்கள் கேட்கலையே, சொன்னது நீங்கள் தானே சார்.
நீங்க ஏன் வேஷ்டியும் சட்டையும் கட்டி விடலாம் நியாயமான கேள்வி கேட்குறாங்க.
சார் இது என்ன கலர் ஷர்ட் சார்? ராமராஜன் கலர்ல ஷர்ட் போட்டு வந்து எங்களை இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க. சரியான பூமர் அங்கிளா இருக்கீங்க சார் நீங்க.
மா ராமராஜன் கலர் ஓகே, உங்க பக்கத்துல உட்காந்துக்கிறவங்க
சார் இப்போ எனக்கு பிடிச்சிருக்கு நான் போட்டிருக்கேன், உங்களுக்கு பிடிச்சிருக்கு நீங்க போட்டிருக்கீங்க, அதே மாதிரிதான்.
சேம் அதே தான், எனக்கு பிடிச்சிருக்கு நான் போட்டிருக்கேன்.
அதேதான் எங்களுக்கு பிடிச்சிருக்கு நாங்க போடுறோம்.
நான் உங்களுக்கு சொல்றது.
எங்க ட்ரெஸ் எங்க ட்ரெஸ்ஸிங்ஸ் எங்களுக்கு பிடிச்சிருக்கு நாங்க போடுறோம்.
சார் அவர்.
மொத்த க்ரௌடே சேர்ந்து சொல்லிருச்சு, அவங்களுக்கு பிடிச்சதை அவங்க போட்டிருக்காங்க, உங்களுக்கு பிடிச்சதை நீங்க போட்டிருக்கீங்க.
சார்.
ஜென்ரலாக நான் இப்போ மெடிக்கல் ஸ்டூடெண்ட் சார். போகும்போது காலேஜ் போகும்போது ஹேரை வந்து விரிச்சு போட்டு போகிறேன், அங்கே போய் டைப் பண்ணுறேன். ஆனால் போகும்போது பாரு பி பிசாசு மாதிரி போகுதுன்றாங்க. இதெல்லாம் எங்கே இதுக்கிட்டே எப்படி டாக்டர் நான் போகிறதுன்றாங்க. எனக்கு பிடிச்சிருக்கு அந்த நேரத்துக்கு நான் பண்ணுறேன். ஆனால் பேஷண்ட்டை பார்க்கும்போது நான் ஹேர் டைப் பண்ணி தானே பார்க்குறேன், அதை ஏன் பார்க்க மாட்டேங்கிறீங்க? வெறும் நான் என் ப்ரொஃபஷனல் டைமில் நான் எப்படி இருக்கேன்னு தான் பார்க்கணும். பர்சனல் டைமில் எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கு, அதை ஏன் நீங்கள் ஜட்ஜ் பண்ணுறீங்க?
அதையும்
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் இருங்க, நான் வந்து ஒன்று எதுவும் சொல்லலை. நீங்கள் ஹேர் டைப் பண்ணிட்டா வரணும் நான் சொல்லலை. ஆனால் ஏன் என்ன சொல்கிறீங்க? அதுதான் எனக்கு ஒரு இது.
பப்ளிக்ல மட்டும் இல்லை சார், வீட்லேயே நடக்குது சார். வீட்லேயே கம்பேரிஷன். அவள் எவ்வளோ நீட்டாக சுடிதார் போட்டு போறா, இவ போறா பாரு, இவெல்லாம் எங்கே உருப்பிட போறா, இவெல்லாம் படிப்பாளா, உடுப்பு உருப்பிட மாட்டா, ஸ்கூலுக்கே ஐலைனர் தேவையா, அப்படிலாம் கொஸ்டின் கேட்பாங்க.
ம்
இப்போ நான் ஒரு டென்டிஸ்ட். ஸோ நான் வந்து அவரை மாதிரி சேஞ்ச் ஆகி போகணும் அப்படின்னா கஷ்டம். ஸோ ப்ரொஃபஷன் பேஸ்டாகவும் அது இருக்குது. அதனால he can do that, he's a tattoo artist. அவர் அப்படி இருந்தால் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. பட் நான் போய் கிளினிக்ல அந்த மாதிரி உட்காந்துட்டு யோ வாய் தொற அப்படின்னா திறக்க மாட்டாங்க, எந்திரிச்சு ஓடிடுவாங்க. So it's a profession based thing.
Profession based. Okay, திறமை வந்து பின்னுக்கு போயிடுச்சு, அழகு முன்னுக்கு போயிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா?
உண் உண்மை சார். ஒருத்தரோட திறமை படிச்சிருக்காங்க, இவங்க ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கியிருக்காங்க, இவங்க வந்து இந்த ஒர்க்குக்கு தகுதியானவங்க, அதெல்லாம் கிடையாது. இவங்க வந்து பார்க்க குட் லுக்கிங்காக இருக்காங்களா, நல்ல கலராக இருக்காங்களா, நல்ல ட்ரெஸ் பண்ணியிருக்காங்களா, அங்கே திறமையே இல்லை. திறமை தோற்று போய் ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ அந்த மேடம் சொன்னாங்க, நீ வந்து பிராண்டடாக யூஸ் பண்ணுங்க, பிராண்டுக்கு மாறிக்கோங்க, நாங்கெல்லாம் பிராண்டடாக தான் யூஸ் பண்ணுறீங்க. அங்கே உங்கள் வீட்டுக்கார் மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு தெரியலையே, அந்த மனுஷன் எவ்வளோ கஷ்டப்படுவார்.